திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் முன்னாள் அமைச்சர் கா பொன்முடி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். ம்.
பாஜகவை சேர்ந்த கலிவரதன் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
இவர் ஜனதா தளமெல்லாம் தொடங்கின போது இருந்தவர்.
இவங்க முன்னாடி இப்ப பொன்முடி எதிர்த்துலாம் admk ஏன் நிறுத்த நிறுத்த மாட்டேங்கிறாங்க? பிஜேபியை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. அது ஏதாவது உள்குத்தா இருக்க போகுதுன்னு சொல்லுங்க.
இருக்கலாம் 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 அந்த
ஏற்
விஷயங்கள் இருக்கும். அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திருக்கோயிலூர் சட்டமன்றத்துல பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக ஒரு லட்சத்தி பத்தாயிரம், அதிமுக ஐம்பத்தி ஓராயிரம், நாம் தமிழர் பதினோராயிரம், அமமுக பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் சட்டமன்றத்தில் வாங்கியிருக்கிறாங்க.
ஓட்டு வாங்கியிருக்காங்க சார். இது பிஜேபிக்கு சீட்டு கொடுத்ததுனால அமமுக வந்து பதிமூணாயிரம் ஓட்டு வாங்கியிருப்பாரு.
ம் ஆமா, வாங்கி வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க
admk ஓட்டு பாதி ஓ- ஓட்டு அங்கே அங்கே போய் போயிருச்சாங்க. சேர்த்துருந்தாலும் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அது. இவர் ஐம்பத்தொம்பதாயிரம் ஓட்டு நல்ல ஓட்டு லீடிங்ல பொன்முடி ஜெயிச்சிட்டாரு.
ஜெயிச்சிட்டாரு ஜெயிச்சிட்டாரு.
ஜெயிச்சு பிரயோஜனம் இல்லாமல் போச்சு.
ஆமா,
சேர சேலத்தில் அடிச்சுட்டாங்க. அப்புறம் மந்திரி பதவி போய் பொறுப்பு போய் இப்போ பெரிய நெருக்கடியான இடத்துல தான் இப்போ பெரிய நெருக்கடியாக தான் இருக்குது இது.
ம் கட்சியிலேயே அவருக்கு பொறுப்பு போயிடுச்சு. ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள், ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
அதிமுக எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் தனித்தனியா, நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். தனியாவே அதிமுக திமுக அதிக ஓட்டு வாங்கிட்டாங்க.
ஆமா ஆமா,
பிஜேபி சேர்க்காம இங்க பொன்முடி தொகுதியில பெரிய அதிருப்தியில தான் இருக்காங்கிறது தெரியுது.
அதிருப்தி.